உறவா?நட்பா? அதாவது அவர் நண்பர்களே அப்படின்னு ஆரம்பிச்சார். நட்பு இல்லாம நடக்குமா ஏதாவது? நாலு நண்பர்கள் நாலு நண்பர்கள் இருந்தான்னா யானை பலம் மாதிரி நமக்கு. கூட நாலு பேர் கூட வர்றான்னு வச்சுக்கங்களேன், அசுர பலம் மாதிரி. தைரியம் மாப்பிள, தைரியமா இருடா, தைரியமா இரு, நான் பாத்துக்கிறேன், நான் இருக்கேன்டா, நான் இருக்கேன், நீ எதுக்கு கவலைப்படுற நீ? அழகா ஒரு விஷயம் சொன்னார் பாத்தீங்களா? அதாவது அம்மாட்ட சொல்ல முடியாத விஷயத்த, அப்பாட்ட சொல்ல முடியாத விஷயத்த, ஏன் கட்டிய மனைவி இடத்திலே சொல்ல முடியாத விஷயத்த நம்ம யார்கிட்ட தான் சொல்லுவோம்? நண்பன்கிட்ட தான் சொல்லுவோம். ஒரு உதாரணம் பாருங்க. இப்போ பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது ஒரு ஒரு வகுப்புல குறைந்தபட்சம் ஒரு இருபதுல இருந்து முப்பது பேர் இருக்கான்னு வச்சுக்கோங்க. இந்த முப்பது வரும் முப்பது ஊர்ல இருந்து வந்திருப்பான். முப்பது பேரும் முப்பது விதமான சாப்பாடு கொண்டு வந்திருப்பான். ஒருத்தன் சாப்பாடு கொண்டு வந்திருப்பான், ஒருத்தன் புளியோதரை கொண்டு வந்திருப்பான், ஒரு பொங்கல் கொண்டு வந்திருப்பான், ஒரு பூரி கொண்டு வந்திருப்பான், ஒரு இட்லி கொண்டு வந்திருப்பான். இந்த மதியம் சாப்பிடக்கூடிய நேரத்தை நீங்க பாத்தீங்க அப்படின்னா அப்படி இருக்கும். அந்த நட்பு உறவாடுதல் இருக்குல்ல, அப்படி இருக்கும் பாருங்க. இந்த முப்பது பேர்ல ஒருத்தன் சாப்பாடு கொண்டு வந்திருக்க மாட்டான். அந்த இருபத்தி ஒன்பது பேர் அந்த ஒருத்தங்கிட்ட சொல்லுவாங்க பாருங்க, ஏய் மாப்பிள நீ போக வேண்டாம்டா, வெளியில போய் சாப்பிட வேண்டாம்டா, நாங்கெல்லாம் சேர்ந்து உனக்கு தர்றோம்டா, நாங்க சேர்ந்து த சாப்பாடு தர்றோம்டா, நீ எங்க கூட இருந்து சாப்பிடுற அப்படின்னு சொல்லிட்டு அந்த வகுப்பறைக்குள்ள முப்பது வாரம் ஒன்னா உட்கார்ந்து இருந்து சாப்பிடுறான் பாருங்க. உண்மையிலே சாதிக்கே சமாதி கட்டக்கூடிய இடம் அந்த இடம் தான். மதம் முக்கியமா இருக்குமா? அங்க சாதி வேலை செய்யுமா? எவ்வளவு பெரிய சந்தோஷம் பாருங்க. இவன் அப்படியே வளர்ந்து அப்புறமா கல்லூரி வாழ்க்கை, அப்புறமா வேலை. இன்னைக்கு நாடுகளுக்கு இடையிலே நட்பு இருக்கிற நல்ல நல்ல நட்பு இருக்கிறனால தான் இன்னைக்கு எல்லா நாடுகளும் இந்தியாவுக்கு, நம்முடைய பாரத தேசத்துக்கு உறுதியா இருக்கு, ஒத்துழைப்போடு இருக்கு அப்படின்னு சொன்னா ஆதரவு கொடுக்குறாங்கன்னா என்ன காரணம்? எல்லா நாடுகளத்திலும் நம்ம உண்மையான நட்புறவோடு இருக்கும். அதான் உண்மை, ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அந்த அளவுக்கு இறங்கி வர்றாங்கன்னா காரணம் என்ன? ஒண்ணு இல்லைங்க. அவர் பாரதத்தை பற்றி சொன்னாரு. பாரதத்துல அற்புதமான சம்பவங்க. துரியோதனன் நட்பு இருக்குல்ல, இந்த துரியோதனன் கர்ணன் நட்பு உலகத்திலே எதையுமே வச்சு நம்ம அதை சமப்படுத்த முடியாதுங்க. அவ்வளவு உயர்வான ஒரு நட்பு. கடைசி வரைக்கும் ஒண்ணு சொன்னா பாருங்க, ஏ நான் ஏன் உயிர் போன பிறகு தாண்டா உன் உயிர் போகும். நட்பு எங்க கூடிய கோயில்ல தன்னையே பலி கொடுத்தவன் தான் கர்ணன். அந்த கோயிலுக்கு தன்னையே இழந்தவன் அவன். ஒண்ணும் இல்ல, பானுமதியும் கர்ணனும் சொக்கட்டான விளையாடிக்கிட்டு இருக்காங்க விளையாடிக்கிட்டு இருக்காங்க விளையாடிக்கிட்டு இருக்க ஒரு நேரத்துல துரியோதனன் அங்க இருந்து வர்றான்.
விளையாட்டு ரொம்ப மும்முரமா போயிட்டு இருக்கு, ரொம்ப ஆர்வமா போயிட்டு இருக்கு. அங்க இருந்து துரியோதனன் வர்றான். துரியோதனன் வந்ததை பார்த்த பானுமதி தன்னுடைய கணவன் வராரு அப்படின்னு சொல்லிட்டு எழும்பி வரவேற்கணும் இல்லையா? உடனே பானுமதி எழும்புறாங்க. கர்ணன் பக்கத்துல இருந்த கர்ணன் துரியோதனன் முதல்ல கவனிக்கல. கர்ணன் என்ன நினைச்சாச்சுன்னா, விளையாட்டுல தான் தோத்துட்டு தான் பானுமதி எழும்புறா அப்படின்னு சொல்லிட்டு இடை அப்படி பட்டினா பாருங்க, அந்த இடையில கட்டிருந்த அந்த மேகலை இருக்கு இல்லையா, அது கலந்துச்சு. அதுல பட்டு அது அருந்து கீழே உழுது. அப்படியே திகைச்சு போய் நிக்கிறான், பெயர்த்து போய் நிக்கிறான், ஒண்ணும் பண்ண முடியல. நண்பன் பக்கத்துல நிக்கிறான். எப்படி இருக்கும் பாருங்க இந்த காட்சி, எப்படி இருக்கும்? நம்ம சாதாரண ஒரு மனநிலையில இருந்து பார்த்தோம்னா எப்படி இருக்கும் நினைச்சுக்கோங்க. அங்க இருந்து இவன் நினைக்கிறான், தன்னுடைய மனைவியினுடைய கற்புக்கும் நம்முடைய நட்புக்கும் களங்கம் வந்துருமோ அப்படின்னு பயப்படுறான். அந்த நேரத்துல ஒரு அற்புதமான ஒரு வார்த்தை, ஒரு உயரிய வார்த்தையை துரியோதனன் பயன்படுத்துறான். நண்பா, சிதறிய முத்துக்களை எடுக்கவோ கோர்க்கவோ அப்படிங்கிறான். வார்த்தையை கவனிச்சுக்கோங்க, மிக அற்புதமாக இந்த வார்த்தையை பயன்படுத்தியிருப்பார். அதாவது எடுக்கவோ கோர்க்கவோ. எடுக்கிறது ரொம்ப எளிதா எடுத்துக்கலாம், கோர்க்கிறதுங்கிறது இருக்குல்ல, ஊசி துவாரத்துல நம்ம நூல் நூல் விடணும்னா எப்படி இருக்கணும்? எவ்வளவு சலனம் இல்லாமல் எவ்வளவு கவனமாக இருந்தால் அந்த ஊசி துவார துவாரத்துல நம்ம நூலை விட முடியும். அதான் கோர்க்கவங்கிறது. அப்போ கடுகளவு கூட சலனம் இல்லாமல் நண்பனிடத்துல என்ன சொன்னா, எடுக்கவோ கோர்க்கோ அப்படின்னு சொன்னான்னா அப்பந்தான் நினைக்கிறான், ஏ நீ தானடா எனக்கு உயர்வு, என் வாழ்க்கையே நீ தானடா. இலக்கியத்துல அற்புதமான ஒரு தகவல் இருக்குங்க, நமக்கெல்லாம் தெரியும். பாரி பாரியினுடைய பிள்ளைகள் அங்கவை சங்கவை எங்கக்கூடிய அற்புதமான தமிழ் பெயர். இந்த பாரிய வந்து அவங்க கொன்னுட்டாங்க. இந்த பிள்ளைகள் அனாதையா நிக்குதுங்க. அப்பா போயாச்சு, இந்த பிள்ளைகளை இனி யார் பாப்பா? அவருடைய நண்பன், உற்ற நண்பன் கபிலர். இந்த கபிலர் என்ன பண்ணாரு பாருங்க, இந்த ரெண்டு பிள்ளைகளுக்கும் அதாவது கல்யாணம் பண்ணி கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி எங்கெங்கெல்லாம் எவ்வளவு கஷ்டப்பட்டார் தெரியுமா, பாடாப்பட்டு. அப்புறமா ஒரு மன்னனுக்கு ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி இன்னொரு பொண்ணை ஒரு அந்தணருக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு, நண்பன் எப்படி தன்னுடைய உயிரை விட்டானோ, இனி என்னுடைய நண்பன் போற இடத்துல நான் இந்த உலகத்துல நான் உயிர் வாழ விரும்பல அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி உண்ணா நோன்பு இருந்தே அந்த கபிலர் இருந்தாருங்க. நட்பு எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. ஏன் கோப்பெரும் சோழன் சங்க இலக்கியத்தில் அற்புதமான ஒரு தகவல் இல்லையா? அவரே மாதிரி நட்பு முடியுமா? கோப்பெரும் சோழன், கோப்பெரும் சோழனும் பிசிராந்தையார் எங்க அவங்க அவங்க நேருக்கு நேர் பார்த்தது கிடையாது, தெரியும் இல்லையா உங்களுக்கு? நேருக்கு நேர் அவங்க எல்லாம் பார்த்தது கிடையாது, சந்திச்சதே கிடையாது. இப்போ சில பேர் காதலனை காதலி பார்க்காமலே காதலிக்கிறாங்கல்ல, அவங்க ரெண்டு பேரும் ஒருவருக்கு ஒருவர் சந்திச்சதே கிடையாது. கோப்பெரும் சோழனும் பிசிராந்தையாரும் பிள்ளைகள்கிட்ட கருத்து வேறுபாடு, மன்னன் உயிரை விட்டுட்டான். எப்படி உயிரை மன்னன் விட்டானோ அதே மாதிரி வடக்கு முகமாக இருந்து பிசிராந்தையாரும் அப்படியே உயிரை விட்டார். மன்னனை தேடி போனாரு, பிசிராந்தையார் தேடி போனாரு, மன்னன் உயிரை விட்டுட்டான், அதே மாதிரி உயிரை விட்டார்.
நட்புங்கிறது அவ்வளவு பெரிய உயர்வான இடத்துல இருக்கு. அப்பா அம்மா பத்திரமா வாடா அப்படின்னு கூப்பிடுவாங்களாம், சொல்லுவாங்களாம். நண்பன் எப்படி சொல்றான்? ஏ பாட்டில் பத்திரம் சொன்னாங்கல்ல, பாட்டில் பத்திரம் மவனே, ஒரு கப்பு அதிகமா போயிட்டு அப்படின்னா நடக்கிறதே வேற அப்படின்னாங்க பாருங்க. உறவுங்கிறது என்ன தெரியுமா? உயிர். ஞாபகத்துல வச்சுக்கோங்க, உயிர் அது. அவங்க சொன்னாங்கல்ல, பதினோரு நண்பர்கள் சேர்ந்து எனக்கு என் சாப்பாடையும் சேர்த்து எல்லாரும் ஊட்டி விட்டாங்க. எப்படி ஊட்டினாலும் பெத்தம்மா ஊட்டுறதுக்கு வருமா? நம்ம அம்மா ஊட்டி விடுறதுக்கு வருமா? அது எந்த கையும் இருக்கட்டு, வருமா? ஒரு நேரம் ஊட்டிடுவாங்க, ஒவ்வொரு நாளும் செய்ய முடியுமா? ஏங்க, ஒரு குழந்தைக்கு பாதுகாப்பான இடமே தாயினுடைய கருவறை தானே. ஒரு பக்தனுக்கு பாதுகாப்பான இடம் தெய்வத்தினுடைய அந்த கருவறை. ஒரு குழந்தைக்கு பாதுகாப்பான இடம் அன்னையினுடைய கருவறை. இந்த இதை விட்டுட்டு எங்க போக முடியும்? ஆதி அந்தமும் அவள்தான், நம்மை ஆளும் நீதியும் அவள்தான். ஆதி அந்தமும் அவள்தான், நம்மை ஆளும் நீதியும் அவள்தான். அகந்தையை அழிப்பாள், ஆற்றலை கொடுப்பாள். அகந்தையை அழிப்பாள், ஆற்றலை கொடுப்பாள். அவள்தான் அன்னை மகாசக்தி. அந்த தாயில்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை. எனக்கொரு தாய் இருக்கின்றாள், என்றும் என்னை காக்கின்றாள். தாயில்லாமல் நான் இல்லை. துறவிகளால் கூட துறக்க முடியாத ஒரே உறவு அன்னையினுடைய உறவு தான். அதனால தான் சுவாமி விவேகானந்தர்ட்ட ஒரு கேள்வி கேட்கிறாங்க. அமெரிக்கால இருந்து வந்தாரு, விவேகானந்தர்ட்ட ஒரு கேள்வி கேட்கிறாங்க. அவர் என்ன பண்ணார் தெரியுமா? கோயில்ல அங்க பிரச்சனை பண்றாரு. கோயில்ல வந்து உருண்டு கொடுக்கிறாரு. ஒரு பத்திரிகை நிருபர் வந்துட்டான். என்ன நீங்க இவ்வளவு நேரம் வந்து எப்படி இல்லாம பேசிட்டு வந்திருக்கீங்க, நீங்க கோயில்ல உருண்டு கொடுக்குறீங்க, அங்க பிரச்சனை பண்றீங்க. அவர் என்ன சொன்னார் தெரியுமா? நீ என்ன வேணாலும் சொல்லிட்டு போ, எப்படி வேணாலும் எழுதிட்டு போ, எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. இது என்னுடைய தாயினுடைய கட்டளை, எங்க அம்மா சொன்னது, எங்க அம்மாவினுடைய நேர்ச்சை, அதனால் நான் அதை செய்தேன் அப்படின்னாரு. எங்க இன்னைக்கு ஒரு மகாத்மா உருவாகி இருக்கார்ல, மது மாது மாமிசம் இந்த மூணும் நீ எடுக்கவே கூடாது அப்படின்னாங்க. எங்க போறாரு? சவுத் ஆப்பிரிக்காவுக்கு போறாரு. சவுத் ஆப்பிரிக்கால இந்த மூணும் தான் பிரதானம், இந்த மூணும் தான் கிடைக்கும், நல்லா கிடைக்கிறது இந்த மூணும் தான், மது மாது மாமிசம் கடைசி வரைக்கும். சாதாரண ஒரு ஆத்மா மகாத்மாவாக இன்னைக்கு மாறி இருக்கு அப்படின்னு சொன்னா அம்மையினுடைய அரவணைப்பு, அந்த அன்னையினுடைய அரவணைப்பு எவ்வளவு இருந்திருக்கும், எவ்வளவு பெரிய ஆறுதல் இருந்திருக்கும். ஏன் பகவான் ராமகிருஷ்ண பரமஹம்சர் கடைசி வரைக்கும் அவங்க அம்மாவுக்கு செய்யக்கூடிய தொண்டுல இருந்து கடுகளவு கூட பிசகல்ல. ஏன் ஹிட்லர் சொல்றோம்ல, ஹிட்லர்ட்டெல்லாம் கொஞ்சம் கூட ஈவி இறக்கம் கிடையாதுன்னு தான் நம்ம படிச்சிருக்கோம். அந்த ஹிட்லரே கடைசியில மரணத்தை தழுவக்கூடிய நேரத்துல அன்னையினுடைய படம் இருந்தது, அவங்க அம்மாவுக்கு படம் இருந்தது. பிள்ளைக்கு ஒண்ணு அப்படின்னு சொன்னா பட்டினி இருக்கிறது பெத்த தாயை விட வேற யாரும் இருக்க போறதில்லை. உண்மைதானம்மா? அதே மாதிரி ஒண்ணு, அப்பா எங்க தனக்காக இந்த உலகத்துல சம்பாத்தியம் பண்ணாத ஒரே ஜீவன் உலகத்திலே உண்டு அப்படின்னு நம்ம பெத்த அப்பா மட்டும்தாங்க. யார் வருவா? யாருக்காக? அவமரியாதையை கூட தன் தோளிலே தன்னுடைய இதயத்துல பிள்ளைகளுக்காக சுமக்கக்கூடிய ஒரே உறவு நம்முடைய பெத்த அப்பா அம்மா தான். ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இதை எங்க கொண்டு சொல்ல முடியும்? ஏன் இன்னைக்கு கூட நம்ம ரெண்டு பேர் பழகிறோம் அப்படின்னா ஏன் ராமலட்சுமணன் மாதிரி சொல்றோமா இல்லையா? ஹே ராமலட்சுமணன் மாதிரி அண்ணன் தம்பி மாதிரி உறவா இருந்தாச்சுன்னா ராமலட்சுமணன் மாதிரி சொல்றோம் இல்லையா? எப்படிப்பட்ட உறவு தெரியுமா? எங்க ராமன் ஒண்ணும் ராமன் காட்டுக்கு வந்தார்ல, சீதா பிராட்டி காட்டு வந்தாங்க, லக்குவன் வர வேண்டிய அவசியம் இல்ல, வரணுங்கிறது இல்ல. எப்படி காவல் இருந்தான் தெரியுமா? தூக்கம் கிடையாது பதினாலு வருஷம், ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஆதிசேஷன், அதனால தூக்கம் இல்ல, பதினான்கு வருஷம் தூக்கம் இல்ல. அல்லையாண்டு அமைந்த மேனி அழகனும் அவளும் துஞ்ச வில்லை ஊன்றிய கையோடும் வெய்து உயிர் போடும் வீரன். ஏங்க நாட கொடுக்கறாங்க, நாட கொடுக்கறாங்க பரதன்ட்ட, நீ ஆளுடா, அண்ணன் காட்டுக்கு போட்டு நீ ஆளு, ஆள மாட்டேன். நாடு என்ன எனக்கு வாழ்க்கையா வந்தான், என் உயிரே வந்தான், என் உயிர் அவன். ஏவலும் இறைஞ்சு போய் ராமன் சேவடி பூவினை சென்னியில் புனைந்து போயினான். எனக்கு கடவுளே எங்க அண்ணன் தான். எந்தையும் யாயும் எம் பிரானும் எம் முனும் அந்தமில் பெருங்குணத்து ராமன். ஆதலால் வந்தனை அவன்களால் வைத்த போது அலால் சிந்தைவன் கொடும் துயர் தீர்கலாது என்றான் அப்படின்னா கம்பன். எனக்கு யாரு? எங்க அண்ணன் யாரு? எனக்கு ராமன் யாரு தெரியுமா? எனக்கு தலைவன், என்னுடைய அப்பா, என்னுடைய அம்மா, எல்லாமே எனக்கு அவன் தான். அவனை விட்டுக்கிட்டு அந்த நாடை என்ன ஆள சொல்றீங்களா? நந்தியம் கரையில அப்படியே நின்னா செருப்பு ஆண்டது, ஞாபகத்துல வச்சுக்கோங்க, செருப்பு. உறவு அப்படிங்கிறது நகல வைக்கும். நான் சமீபத்துல இணையத்துல ஒரு தகவல் படிச்சேன், அதை ஒண்ணு சொல்லி முடிச்சிடுறேன். கண் கலங்க வச்சுட்டு ஜப்பான்ல, அதாவது இரண்டாம் வேர்ல்டு வார், நமக்கு செகண்ட் வேர்ல்டு வார் நடந்து இல்லையா, அந்த ரெண்டாம் வேர்ல்டு வார்ல என்ன நடந்துட்டு அப்படின்னா, உலக போர்ல நிறைய பேர் இறந்துட்டாங்க. அதுல ஒரு ஒரு பையன், ஒரு சின்ன பையன் தன்னுடைய சகோதரன் இறந்துட்டான். அவனை தகனம் செய்யணும். அந்த இடத்துக்கு வரிசையா நிக்கிறாங்க, பல பேர் நிக்கிறாங்க தகனம் செய்யறதுக்காக. உறவுக்காரர்கள் எல்லாம் போய் சேர்ந்தவங்களுக்கு தகனம் செய்யணும் இல்லையா, அந்த இடுகாட்டுல நிக்கிறாங்க, வரிசையா நிக்கிறாங்க. ஒரு பையன் ஒரு சாக்கு ஒரு பையில தன்னுடைய சகோதரன் இறந்துட்டான், அவனுடைய அவனை முதுகுல ஏத்திட்டு அப்படி சுமந்துட்டு அந்த பையன் நிக்கிறான், வரிசையில நிக்கிறான். கடுமையான ஒரு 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 கோபத்தோடு கலந்த ஒரு என்ன என்ன அதாவது ஒரு விரக்தி வருது அவனுக்கு. என்ன பண்றான் அப்படின்னா கோபம் வருது, இப்படி ஆயிட்டே அப்படின்னு நினைக்கிறான். உதடுகளை அப்படி கடிக்கிறான், பல்லோடு கலந்து உதட்டோடு சேர்ந்து அப்படி கடிச்சதுனால ரத்தம் வந்து அப்படியே அப்படி வடியுது, இல்ல வடியுது. அவ்வளவு ஒரு கடுமையான இதுல இருக்கிற இருக்கிறான். ஒரு காவலர் சொல்றாரு, நீ அந்த சாக்கில் இருக்கக்கூடிய அந்த அந்த கணத்தை, அந்த பொருளை நீ அந்த உன் தம்பியை நீ என்கிட்ட கொடு, நான் வச்சுக்கிட்டேன்ப்பா. சின்ன பையன் இல்லையா, சுமந்துக்கிட்டு நான் வச்சுக்கிட்டேன், நான் வச்சுக்கிட்டேன், நீ கொடு.
அது சாக்கு இல்ல, பையன் சொல்றான், அது சாக்கு இல்ல, என் சகோதரன். ஞாபகத்துல வச்சுக்கோங்க, அது சாக்கு இல்ல, என் சகோதரன். சகோதரன் அப்படின்னா சக உதிரம் அப்படின்னு தாங்க அர்த்தம், ரத்த சொந்தம். இன்னைக்கு நீங்க ஜப்பானுக்கு போனீங்க அப்படின்னா வலிமையை ஏற்படுத்துறதுக்காக இப்ப அந்த படத்தை அப்படியே வச்சிருக்காங்களாம். அந்த பையன் சொன்ன அந்த வாசகங்களையும் அந்த படத்தை அப்படியே வச்சிருக்காங்களாம். அவர்கள் அழகா சொன்னாங்க ஒண்ணு என்னன்னா, நண்பர்களுக்கெல்லாம் ஒரு லிமிட் இருக்குங்க, ஒரு எல்லை இருக்கு, ஒரு கோடு இருக்கு, அதை தாண்டி போக முடியாது, அதை தாண்ட முடியவே முடியாது. என்னன்னா, நமக்குன்னு ஒரு மரபு இருக்கு, நமக்குன்னு ஒரு பாரம்பரியம் இருக்கு, நமக்குன்னு ஒரு கலாச்சாரம் இருக்கு, நமக்குன்னு ஒரு மத சடங்குகள் இருக்கு. இவை இதை தாண்டி சொக்காரன் கடக்காரன் செத்தாலும் கடக்காரன் அப்படின்னு கிராமத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க. இதை தாண்டி நட்பு வட்டாரம் அதுக்கு உள்ள வர முடியாது. அது அது வந்து அது லிமிட், இது அன்லிமிட், அவ்வளவுதான். இவன் என்ன வேணாலும் பண்ணுவான். ஏ ஏன் அண்ணம்டா, ஏன் தம்பி, நிப்பா, அப்படி தைரியமா நிப்பா, சபையில நிப்பா, எங்க வேணாலும் நிக்க முடியும். என்ன உறவு இவன்கிட்ட தான் இருக்கு, உரிமை இவன்கிட்ட தான் இருக்கு. எங்க அம்மா அப்படின்னு நிக்க முடியும், பையன் போய் நிக்க முடியும். ஆனால் நட்பு நட்பு வட்டாரம் ஒரு எல்லைக்குள்ளதான் இருக்க முடியும். அதனால் நட்பு தேவை, நல்ல நண்பர்கள் தேவை, இருக்கிறார்கள், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் அதையெல்லாம் தாண்டி துன்பத்தில் பெரிதும் கை கொடுப்பது, நமக்கா கணவனுக்காக உயிரை விட்ட மனைவி உண்டு, ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. நட்பை விடவும் ஒருபடி மேலே உறவு இருக்கிற காரணத்தினால் துன்பத்தில் பெரிதும் கை கொடுப்பது நண்பர்களை விடவும் உறவினர்களை உறவினர்களை உறவினர்களை.